பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்தில் வந்து பாக்கியம் வந்து இருக்காங்க. எப்படியாவது உனக்கு வேலை கிடைச்சிருச்சு, ஏதோ ஒன்று பண்ணி அந்த பாண்டியனை ஒட்டு மொத்தமாக வந்து நீ ஒழிக்கணையா, அப்படி ஒழிச்சிட்டு மாப்பிள்ளைய கல்லா பக்கம் உட்கார வச்சா அஞ்சு பத்தோ ஏதோ ஒன்று நம்மளால கடை காண முடியும் நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரியா, எதையும் வாயை திறந்து தொலைஞ்சிடாத. முதலே மாப்பிள்ளை நம்ம மேலே பயங்கர கோபத்தில் இருக்காங்க. கர்ப்பமாக இருக்கிற விஷயத்த பொய் சொன்னதா மயிலு சொன்னதா நினைச்சிட்டு இருக்காங்க. நகை விஷயம் இதையெல்லாம் இன்னும் வந்து எதுவும் தெரியாது, அதை மட்டும் தெரியப்படுத்துகிற மாதிரி மட்டும் எதுவும் பண்ணிடாத நல்லா சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. கவலைப்படாத பாக்கியம், நான் இருக்க பையன், இனி பாரு நம்ம கிட்ட எப்படி பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்ட போகுதுன்னு சொல்லிட்டு அந்த கல்லாவில இருந்து எப்படி பணத்தை அடிக்க முடியுமோ அந்த மாதிரி அடிச்சு நான் கண்டிப்பா எடுத்துட்டு வருவேன் நல்லா சொல்றாங்க. யோ என்னையா சொல்ற, பணத்தை திருடிட்டு வர போறியா? ஏய் என்ன திருட்டுன்னு சொல்ற, நம்ம மாப்பிள்ளையோட கடையில உரிமையா வந்து நான் பணத்தை எடுக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாரியா, எது செஞ்சாலும் தெரியாம பண்ண, ஒருவேளை மயிலு வாழ்க்கைக்கு மட்டும் உன்னால பிரச்சனை வந்துச்சுன்னா உன்னை நான் புருஷன் கூட பார்க்க மாட்டேன், என்ன பண்ணுவேன்றது உனக்கு தெரியும்ல? தெரியும் தெரியும் பாக்கியம், எல்லாம் நானும் உஷாரா தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இப்ப பாக்கியத்தோட புருஷன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதனால மயிலுக்கு மயிலோட வாழ்க்கைக்கு என்ன மாதிரியான பிரச்சனை எல்லாம் வரப்போகுது, இதை பாண்டியன் எப்படி சமாளிக்க போறாங்கிறது வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.